போராட்டம் தான்.
இதோ இருக்குது பக்கத்துலயே, இங்க இருக்கிறவங்க கூட எங்களை பார்க்க மாட்டேன்றாங்க. எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு நிமிஷம். இதோ வாசல்ல தான் கிடக்குறோம். ரெண்டாயிரம் குடும்பம்யா இப்படி இருக்கிறோம்யா.
நேரடியா பெருநகர சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டின் கீழே ஒப்பந்த பணியாளர்களா நியமிக்கப்பட்ட தொழிலாளிகள் அப்படியே தூக்கி பிரைவேட்டுக்கு வந்து அடியோட வந்து தாரவார்த்து கொடுத்துட்டாங்க.
அதில் போய் சேர சொன்னால் புதுசாக இருபது வயசு, முதல்ல எங்களுக்கு இருபது வயசு, இப்போ வந்து தாண்டிடுச்சு, நாற்பது வயசு ஆச்சுல்ல. இப்போ எங்கே நாங்கள் போய் இந்த வயசில் நாங்கள் வேலை செய்கிறோம்?
எங்களுக்கு எதுவுமே நீங்க பண்ண வேணாம், இப்ப இருக்கிற போல எங்களை வேலை கொடுத்தா போதும் அப்படின்ற கோரிக்கையை இப்ப முன் வச்சு கடந்த ஏழு நாட்களா போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல பெண்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளிகள் வெறும் ரெண்டு ஜோன்ல மட்டும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துடுச்சு இல்லை கொரோனா, அதில் கூட வேலை செஞ்சோம். அப்புறம் கஜா புயலில் வேலை செஞ்சோம், வெள்ளத்தில் வேலை செஞ்சோம், புயலில் வேலை செஞ்சோம், எல்லாத்துலேயும் வேலை செஞ்சுருக்கோம் ஐயா. நாங்கள்
ஆறு மணி ஆனாலும் எட்டு மணி ஆனாலும் இந்த வேலை முடிச்சுட்டு யாராவது நீங்க வரீங்கன்னா சொன்னாலே போதும், அந்த இடத்துல கிளீன் பண்ணணும், சுண்ணாம்பு போடணும், அவங்க வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அவங்க அனுப்பிச்சிட்டு பிறகுதான் நாங்க வீட்டுக்கே போகணும். அந்த மாதிரி எல்லாம் நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் ஐயா. இன்னைக்கு அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து எங்களை பார்த்துருக்கலாமே. இத்தனை குடும்பம், ரெண்டாயிரம் குடும்பம் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. ஏன் ஒரு எட்டு பார்த்துருக்கலாமே.
வாடகை வீட்டிலன்னா கூட தலை வச்சு படுக்கிறோம், ஒரு பெட்ஷீட் போட்டுக்கணும், ஒரு தலைகாணி வச்சுக்கணும். இங்கே என்ன இருக்கு ஐயா? ரூம் பிளாட்ஃபாரம், கொசுக்கடி, பார்த்து ரோடு, லேடிஸு, எவ்வளோ பயந்துக்கின்னு இருக்கிறோம் நாங்கள்.
ஒரு ரெஸ்ட் ரூம் போனாலும் பத்து மணி கூட க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரெஸ்ட் ரூம் கிடையாது. விடிகிற வரைக்கும் நாங்க காத்திருக்கணும். நான் பத்து ரூபாய் கொடுத்தாதான் அது போகணும். அந்த பத்து ரூபாய் கொடுக்கறது கூட எங்ககிட்ட இல்லையா? நாங்க எங்கயா போவோம்?
தேர்தல் வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்த, அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாக்கா பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற வாக்குறுதியும் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதிக்கு மாறாக ஏடிஎம்கே எப்படி பிரைவேடைஸ் பண்ணாங்களோ பதினோரு ஜோனை, இப்ப இவங்க வந்து ஒரு ரெண்டு ஜோனை வந்து பிரைவேடைஸ் பண்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கடந்த ஒன்னாம் தேதியில இருந்து பிரைவேட்டு கிட்ட கொடுத்துட்டாங்க.
கட்டின புருஷன் சரியில்லை, சரியாதனாலதான் நாங்க வேலை உண்டாக்கி பார்க்கணும். இப்ப அந்த வேலையும் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க பிள்ளைங்களை வச்சுக்கின்னு எப்படி நாங்க பார்க்க முடியும்? எங்க பசங்களுக்கு நாங்க படிக்க வைக்கணும், எங்க ப வாடகை வீடு வாடகை கட்டணும். இதோ இந்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள வாடகை கட்டணும். நாங்க எங்க போறது? கடத்தை வாங்கி வச்சிருக்கிறோம். அந்த வேலை நம்பி தான் நிறைய குடும்பத்துல கடத்தை வாங்கி நம்ம பாத்துக்கலாம், வேலை செய்யறோம், எல்லாமே அது ஒரு நம்பிக்கை தானேயா. அந்த வேலை இருந்தா தான் நாங்க அதெல்லாம் பண்ண முடியும். அந்த வேலை இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க